பெட்ரோல் பங்க் எப்படி லாபம் ஈட்டுது? உண்மை தெரிஞ்சா அதிர்ச்சியா போவீங்க. பெட்ரோல் பங்க் வணிகம் என்பது பலருக்கு வசதியான வருமான வாய்ப்பாக இருக்கலாம். ஆனால் பெரும்பாலானவர்கள் நினைப்பது போல பெட்ரோல் விலை அதிகரித்தால் மட்டுமே ஓனர் பெருத்த லாபம் ஈட்டுவார் என்று கணிக்கிறார்கள். உண்மையில் ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு உரிமையாளருக்கு கிடைக்கிற commission R S three R S four வரையாகவே உள்ளது. இதற்கு மேலே டீசலுக்கான commission R S two R S three மட்டுமே. இது ஒட்டுமொத்த வருமானத்தில் முக்கிய பங்கு வகிக்கவில்லை. எந்த ஒரு பெட்ரோல் பங்கும் மாதத்திற்கு வருவது சுமார் ரெண்டு மூணு லட்சம் லிட்டர் பெட்ரோலை கூட விற்கும். இது மூலம் ஒட்டுமொத்தம் ஆர் எஸ் சிக்ஸ் ஒன்பது லட்சம் வருமானம் பெறும். ஆனால் இந்த வருமானத்திலிருந்து சம்பளம், எலக்ட்ரிசிட்டி செலவுகள் மற்றும் மெயின்டெனன்ஸ் செலவுகள் போன்றவற்றை கழித்த பிறகு எவ்வளவு லாபம் கிடைக்கும்? ஆர் எஸ் டூ ஆர் ஆறு லட்சம் வரை நிகர லாபம் பெறக்கூடியது. இதற்கான முதலீடு ஏற்படும் செலவுகளில் ஆர் எஸ் செவன் லட்சம் முதல் ஆர் எஸ் ஒன் ரெண்டு கோடி வரை போகிறது. இது ஒரு பெரிய செயலாகும். அனைத்திலும் உள்ள இடத்தை எவ்வாறு தேர்ந்தெடுப்பது என்பது முக்கியமாக அமைகிறது. முக்கியமான சாலைகள் மற்றும் வீதியின் அருகில் உள்ள இடங்களா இருக்கின்றன என்பதையும், தகவல் நிறுவனங்களான ஐஓசிஎல், பிபிசிஎல் அல்லது ஹெச்பிசிஎல் உரிமங்களை எவ்வாறு பெறுவது என்பது சிறந்த வருமானத்தை உறுதி செய்யும். இதனால் சின்ன கமிஷனும் ஏதோ ஒரு வேளைக்கு பெரிய விற்பனைக்கும் சரியான இடம் என்பதுதான் பெட்ரோல் பங்கின் வெற்றியின் மந்திரம். யாரும் எழுதும் அனுபவங்களின் மூலம் பெரும்பாலும் இவை இங்கே யாரும் சொல்ல வேண்டும் என்று பழகுகிறார்கள். பெட்ரோல் பங்கியல் வணிகத்தில் வெற்றி சுருக்கமாக இதுதான். ஒவ்வொரு முறையும் விற்பனை செய்தால் லாபத்தை சட்டவிரோதமாக பார்க்காமல் அதன் குவிக்க பெரும்பாலான இடங்களை குறித்தும் அதற்கான மையமாகவும் இருந்து செலவுகள் பெருக்கவில்லை என்பதை கவனிக்க வேண்டும். சின்ன லாபம், பெரிய விற்பனை, சரியான இடம். இதுதான் பெட்ரோல் பங்க் பிசினஸ் வெற்றியின் சீக்ரெட்.